Praise the Lord. இந்த ஜாய்ஃபுல் விசிஐயோட ஆன்லைன் சர்வீஸ்க்கு உங்கள் எல்லாரையும் நாங்கள் இந்த புது வருடத்தில் உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்கிறோம். இதை பார்த்து கொண்டிருக்கிற அனைவருக்கும் எங்கள் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். Happy new year to all. இப்பொழுது நம்ம இந்த புதிய வருடத்தில் நம்ம தேவன் செய்த எல்லா நன்மைகளையும் நம்ம நினைத்து நம்ம தேவனுக்கு நன்றி சொல்வதற்காக, இந்த புதிய ஆண்டின் ஆசீர்வாதங்களுக்காக நம்ம தேவனை நோக்கி நம்ம பார்க்க நம்ம வந்திருக்கிறோம். இப்பொழுது நம்ம பாடல்களை பாடி தேவனை ஆராதிக்கிறதுக்கு முன்பாக நம்ம வேதத்திலிருந்து ஒரு பகுதியை எடுத்து சிஸ்டர் வனிஷா அவர்கள் வாசிப்பார்கள்.
சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஆறு. கர்த்தரை துதியுங்கள், அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. தேவாதி தேவனை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. கர்த்தாதி கர்த்தரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிறவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. வானங்களை நியாயமாய் உண்டாக்கினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. தண்ணீர்களுக்கு மேலே பூமியை பரப்பினவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. அமேன்.
ஆமென். இப்பொழுது நம்ம ஜெபிக்கலாம். ஹல்லேலூயா. ஆண்டவரே, நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. இந்த வேளையிலும் தகப்பனே, இந்த புதிய வருடத்தை காணும்படியாக, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏசப்பா நாங்கள் காணும்படியாக நீ தந்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, கடந்த ஆண்டு முழுவதும் நீர் எங்களோடு கூட இருந்தீங்க, எங்களை காத்து கொண்டீங்க, வழி நடத்துனீங்க, எங்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்து எங்களை ஏசப்பா ஆண்டவரே இந்த புதிய ஆண்டுக்குள்ளாய் நடத்தி வந்திருக்கீங்க. உமக்கு நன்றி. இப்பொழுதும் ஏசப்பா இந்த புதிய ஆண்டு உமக்கு நன்றி சொல்ல ஆண்டவரே உங்கள் முகத்தை பார்த்து உம்மை நாங்கள் துதிக்க கூடியிருக்கிறோம். இந்த ஆராதனை முழுவதும் உங்கள் பிரசன்னம் எங்களோடு இடைப்பட்டு ஆண்டவரே எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. நம்ம எல்லோரும் இந்த புதிய ஆண்டுல நம்ம தேவனை உற்சாகமா நம்ம துதிக்க போகிறோம். நம்ம தேவனை ஒரு புதிய பலனோட, ஒரு புதிய உற்சாகத்தோட நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி பாடி தேவனுக்கு நம்ம நன்றி சொல்லுவோம். முதலாவதாக நன்றி சொல்லி பாடுவேன் இந்த நாதன் இயேசுவை இந்த பாடலையும் பாடலாம். நன்றி சொல்லி
பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே, நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றியால் என் உள்ளம் நிறைந்து நாதன் இயேசுவை போற்றிடுவோம். நன்றியால் என் உள்ளம் நிறைந்து நாதன் இயேசுவை போற்றிடுவேன். நல்லவரே வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணி போல் காத்தாரே. கடந்த நாட்கள் முழுவதும் என்னை கண்ணின் மணி போல்.
சொல்வோமா? கரத்தை பிடித்து,
கரத்தை பிடித்து கைவிடாமல் கனிவாய் என்னை நடத்தினாரே. கரத்தை பிடித்து கைவிடாமல் கனிவாய் என்னை நடத்தினாரே.
நல்லவரே,
நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே,
வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே.
நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. துன்பங்கள் எந்தன் வாழ்வினிலே சூழ்ந்து என்னை நெருக்கினாலும், துன்பங்கள் எந்தன் வாழ்வினிலே சூழ்ந்து என்னை நெருக்கினாலும், கண்மலை தேவன் என்னோடு இருக்க கவலை இல்லை என் வாழ்வினிலே. கண்மலை தேவன் என்னோடு இருக்க கவலை இல்லை என் வாழ்வினிலே.
சொல்வோமா? நீ நல்லவர்,
நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே.
செய்பவரே.
நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றியால் என் உள்ளம் நிறைந்தே
நாதன் இயேசுவை
போற்றிடுவோம். நன்றியால் என் உள்ளம் நிறைந்தே நாதன் இயேசுவை
போற்றிடுவோம். சொல்வோமா? நீ நல்லவர்,
நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நல்லவரே, வல்லவரே, நன்மைகள் என் வாழ்வில் செய்பவரே. நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே. நன்றி சொல்லி பாடுவேன் நாதன் இயேசுவின் நாமத்தையே.
நன்றி ஆண்டவரே இயேசப்பா. ஆண்டவரே அப்பா, உம்முடைய நாமத்தை சொல்லி சொல்லி ஆண்டவரே நாங்கள் நன்றி என்று சொல்லுகிறோம் ராஜா. ஆண்டவரே அப்பா, நீ செய்த நன்மைகள் ஏராளம் ஏராளம் ஆண்டவரே அப்பா, விவரிக்க முடியாது ராஜா. அத்தனை நன்மைகளை எங்களோட வாழ்க்கையில கர்த்தர் நீ செய்திருக்கிறீங்க ஆண்டவரே. நாங்கள் எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது தகப்பனே. நீ செய்த நன்மைகளுக்காக உமக்கு என்றென்றும் நாங்கள் நன்றிகளை ஏறெடுக்கிறோம் தகப்பனே. நன்றி இயேசுப்பா. நம்ம எல்லாரும் ஆண்டவர் வந்து இந்த புதிய வருடத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். புதிய வருடத்தை ஆசீர்வதிக்கும்படியாகவும் கடந்த வருடத்துல தேவன் நமக்கு செய்த அற்புதங்களை எண்ணியும் நம்ம தேவனை துதித்து ஒரு பாடலை பாடுவோம்.
புதிய நாளை காண
செய்தீரே நன்றி இயேசையா, புதிய நாளின் ஆசீர்வாதத்திற்கு நன்றி இயேசையா. புதிய நாளை காண செய்தீரே நன்றி இயேசையா, புதிய நாளின் ஆசீர்வாதத்திற்கு நன்றி இயேசையா. உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். கடந்த காலம் செய்த நன்மை எண்ணி பாடுவேன். கடந்த காலம் செய்த நன்மை எண்ணி பாடுவேன். மலை போல் வந்த கஷ்டங்களை பனி போல நீக்கினாரே. அலை போல் வந்த துன்பங்கள் நீக்கி அமைதி தந்தாரே. மலை போல் வந்த கஷ்டங்களை பனி போல நீக்கினாரே. அலை போல் வந்த துன்பங்கள் நீக்கி அமைதி தந்தாரே. உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். கடந்த காலம் செய்த நன்மை எண்ணி பாடுவேன். கடந்த காலம்
செய்த நன்மையை
எண்ணி பாடுவேன். ஆபிரகாமை போல விசுவாசம் எனக்கு தாருமையா. இழந்து போன சுகம் பலன் ஜீவன் மீண்டும் தாருமையா. ஆபிரகாமை போல விசுவாசம் எனக்கு தாருமையா.
இழந்து போன சுகம் பலன் ஜீவன் மீண்டும் தாருமையா. உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். உமக்கு நன்றி நன்றி சொல்லுவேன், உம்மை போற்றி போற்றி பாடுவேன். கடந்த காலம் செய்த நன்மை எண்ணி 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 பாடுவேன்.
ஹalleluya. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய வருடத்துல புது பலன், புது சுகம், புது ஜீவன், புதிய ஆசீர்வாதங்களை கொடுத்து எங்களை நடத்த போகிறதுக்காக உம்மை நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆண்டவரே, இந்த புதிய வருடத்தை நீங்க எங்களை காண வைத்திருக்கிறேன், உமக்கு நன்றி ஆண்டவரே. துதியோட புகழ்ச்சியோட இந்த புதிய வருடத்துக்குள்ளாக நாங்கள் நுழைகிறோம் ஆண்டவரே. உங்க சமூகம் இந்த புதிய வருடம் முழுவதும் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும், உங்க பிரசன்னம் எங்களுக்கு முன்பாக செல்லட்டும். நீர் எங்களை வழிநடத்தி செல்வீராக. எல்லா துதியும் கனம் மகிமையும் ஒருவருக்கே நாங்கள் செலுத்துகிறோம் அப்பா. மீதியுள்ள நேரத்தினை பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.
ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாம் மகிமைப்படுவதாக. நாம் இந்த புதிய ஆண்டுக்குள் நாம் பிரவேசித்திருக்கிறோம். கடந்த வருடமெல்லாம் கர்த்தர் நம்மை கண்மணி போல பாதுகாத்து நம்மை ஏந்தி சுமந்து தப்புவித்து வந்தார். இதோ இந்த புதிய வருஷத்துக்குள்ளாய் வந்திருக்கிறோம். இந்த புதிய வருஷத்திலும் கூட கர்த்தர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி மூணாவது அதிகாரம் நான்காவது வசனம், நீ என் பார்வைக்கு அருமையானபடியினால் கனம் பெற்றாய், நானும் உன்னை சிநேகித்தேன் என்ற வாக்குத்தத்தம் தான். இந்த வருஷமோ அவருடைய பார்வையிலே நாம் அருமையாய் இருக்கிறோம் என்று சொல்லுகிறார். அருமையானபடியினாலே நாம் கனம் பெற்றவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்ற அவர் விருப்பம். ஏனென்றால் அவர் நம்மை சிநேகிக்கிறார், நம் மீது அன்பு கூறுகிறவராய் இருக்கிறார். நாம் கிறிஸ்துவுக்குள் வாழும் பொழுது நம்முடைய வாழ்க்கை நிச்சயமாகவே விவரிக்க முடியாத சமாதானம் உடையதாக காணப்படும். நமக்கு தேவன் கனத்தை கொடுக்க விரும்புகிறவராய் இருக்கிறார். நாம் அவர் பார்வைக்கு நாம் அருமையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் முதலாவது காரியம் நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம், பதினோராவது அதிகாரம் ஆறாவது வசனத்திலே எபிரேயர் புஸ்தகத்திலே நாம் வாசிக்கிறோம், விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். முதலாவது விசுவாசம் நமக்கு தேவை. நம் தேவன் இந்த புதிய வருஷத்துக்குள்ளாய் நம் கொண்டு வந்திருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் பிரவேசிப்போம். கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார். அவர் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. நீ பயப்படும் கலங்கம் வேண்டாம் என்று உபாகமம் முப்பதாவது அதிகாரத்திலே எட்டாவது வசனத்திலே வாசிக்கிறது போல கர்த்தர் நமக்கு முன்பாக செல்லுகிறவராய் இருக்கிறார். அவர் நம்மை சிநேகிக்கிற தேவன், நம்மிடத்தில் அன்பு கூறுகிறவராய் இருக்கிறார். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, உலகம் முடிந்தும் சகல நாட்கள் நான் உங்களோடு கூட இருப்பேன் என்று வாக்கு பண்ணின அந்த தேவனை நாம் விசுவாசிப்போம். அவர் நமக்காக யாவையும் செய்து முடித்த தேவன் அல்லவா? அவரை நாம் உறுதியாய் பற்றிக்கொள்வோம். அவர் யெகோவாயிராய் இருந்து எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிற தேவனாய் இருக்கிறார். நாம் விசுவாசத்தோடு இந்த புதிய வருஷத்துக்குள்ளே நாம் பிரவேசிப்போம். விசுவாசமாய் இருந்தால் அது அவருக்கு பிரியமாய் இருக்கும், அவர் பார்வைக்கு அருமையாய் இருக்கும். பன்னிரண்டு பாடுள்ள ஸ்திரீ அவள் விசுவாசித்தபடியினாலே அவர் அவள் அவள் அவர் பெற்றுக்கொண்ட சுகத்தை அவர் அறிந்து, தம்மிடத்தில் இந்த வல்லமை பெற்றதை அறிந்து அவளை சுற்றுமுற்றுமாய் பார்த்தார். அவள் முன் வந்து தேவனுக்கு முன்பாக நின்று அவர் பார்வைக்கு முன்பாக வந்து தன்னுடைய விசுவாசம் தான் விசுவாசத்தினாலே அவருடைய வஸ்திரத்தை தொட்டபோது சுகமான காரியத்தை குறித்து சொல்லுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நீங்கள் விசுவாசிப்பீர்கள் என்று சொன்னால் தேவனிடத்தில் கனம் பெற்றவர்களாக இருப்பீர்கள். உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் நடக்கும், அதிசயங்கள் நடக்கும். நூற்றுக்கு அதிபதி தேவனுடைய வார்த்தையின் மீது விசுவாசம் உள்ளவனாய் இருந்தான். அவனுடைய வேலைக்காரன் சுகவீனமாக இருந்தபோது அவன் சொன்ன ஒரு வார்த்தை, ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், என் வேலைக்காரன் சொஸ்தமாவான். அவனுடைய விசுவாசத்தை தேவன் கனப்படுத்தினார். தேவனுடைய பார்வைக்கு அந்த நூற்றுக்கு அதிபதியினுடைய விசுவாசம் அருமையாக இருந்தபடியினாலே அவன் வேலைக்காரனும் சொஸ்தமானான். அந்த நூற்றுக்கு அதிபதியும் தேவன் கனப்படுத்தினார். இஸ்ரவேலர்களுக்கும் மத்தியிலும் இப்படிப்பட்ட விசுவாசத்தை நான் காணவில்லை என்று சொன்னார். ஹல்லேலூயா. அதே போல நான்கு பேர் ஒரு திமிர்வாதக்காரனை சுமந்து கொண்டு கூரையை பீத்து இதோ இயேசுக்கு முன்பாக விட்டபோது அவர் அவர்களை விசுவாசத்தை பார்த்து அந்த திமிர்வாதக்காரனுடைய பாவங்களை மன்னித்து உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அல்லேலூயா. விசுவாசம், விசுவாசத்தினாலே நாம் எதை செய்தாலும் கர்த்தர் நிச்சயமாக இதை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஒரு குஷ்டரோகி விசுவாசத்தோடு தேவனுக்கு முன்பாக மண்டியிட்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும் என்று விசுவாசமாய் அறிக்கையிடுகிறான். கர்த்தர் அவன் விசுவாசத்தை பார்த்து அவனை என்ன செய்கிறார்? சுகப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அப்ரகாம் விசுவாசித்தான், ஆகினாலே அவன் நீதிமான் என்று அழைக்கப்பட்டானாம். ஆகினாலே நாம் விசுவாசிப்போம் என்று சொன்னால் நம்மையும் தேவன் நீதிமானாய் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இப்படியாக நாம் விசுவாசத்திலே நாம் வாழ்வோம். நாம் விசுவாசத்திலே இருந்தால் நிச்சயமாய் தேவன் பார்வைக்கு நாம் அருமையாக இருக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தர் நம்மை கனப்படுத்துகிறவராய் இருக்கிறார். அல்லேலூயா. இரண்டாவது காரியம், நம்முடைய ஜீவன் அவருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கிறதாம். ஆம், நம்மை ரட்சிப்பதற்காகவே இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே மனிதனாய் வந்தார். நம்மை ரட்சிப்பதற்காகவே அவர் நம்முடைய பாவ சாப ரோகங்களை அவர் அந்த கல்வாரி சிலுவையிலே அவர் சுமந்து தீர்த்தார். நம்முடைய பலவீனங்கள் நோய்கள் எல்லாம் ஏற்று சுமந்து கொண்டார். அவரை விசுவாசிக்கிறவர்கள் அவருடைய பிள்ளைகளாகும்படியாக அதிகாரம் கொடுத்திருக்கிறார். நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். அல்லேலூயா. ஆகையினாலே நாம் ரட்சிக்கப்பட வேண்டும் என்பது அவருடைய பா அவருடைய அவருடைய பிரியமாய் இருக்கிறதா இருக்கிறது. ஆகினாலே நம்முடைய ஜீவன், நம்முடைய ஆத்மா அவருக்கு பிரியமுள்ளதாக இருக்கிறபடியினாலே நம்முடைய பாவங்களை எல்லாம் அவர் சுமந்து கொண்டவராய் இருக்கிறார். ஆகினாலே வானத்தின் கீழே மனிதர்களுக்குள்ளாக ரட்சிக்கப்படுவதற்கு இயேசு கிறிஸ்து என்ற நாமமே இல்லாமல் வேறு எந்த நாமமும் கட்டளையிடப்படவில்லையாம். ஆகினாலே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை நாம் விசுவாசிக்கும் போது நாம் ரட்சிக்கப்படுகிறோம். நாம் பாதாளத்துக்குள் போவதோ அல்லது நியாயத்தீர்ப்பு அடைவதோ தேவனுக்கு பிரியமான காரியம் அல்ல. தேவன் விரும்புவதெல்லாம் இந்த பூமிக்கு வந்த காரியம் என்ன? நம்மை ரட்சிப்பதற்காக. அவர் இயேசு என்று சொன்னால் இரட்சகர் என்று அர்த்தமாம். நம்மை ரட்சிக்கவே இந்த பூமிக்கு வந்தார். அவருக்கு இன்னொரு நாமம் என்று அதுதான் உலக இரட்சகர் என்று அழைக்கப்படுகிறது. பூமியில் இருக்க எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும் என்றுதான் அவர் இந்த பூமிக்கு வந்தார். ஆகினாலே அவருடைய பிரியம் என்ன தெரியுங்களா? நாம் ரட்சிக்கப்பட வேண்டும். நம்முடைய ஜீவன் அவர் பார்வைக்கு அருமையாக இருக்கிறது. நம்முடைய ஆத்மா அவர் பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடியினாலே அவர் நமக்காய் யாவையும் கல்வாரி சிலுவையிலே செய்து முடித்திருக்கிறார். இன்று நாம் ரட்சிக்கப்படாது இருந்தோம் என்றால், இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தோம் என்று சொன்னால், இன்னும் முழு மனதோடு கூட இயேசுவை நாம் சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொள்வோம். நம்முடைய ஆத்மா ரட்சிக்கப்படும், நம் ஜீவனை தேவன் காப்பாற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. மேய்ப்பனில்லாத ஆடுகள் போல இருந்த அந்த இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கர்த்தர் பரிதபித்தாராம். இன்றைக்கு கூட தேவன் நம்மை பார்த்து பரிதபிக்கிறவராய் இருக்கிறார். ரட்சிப்பை இழந்தோ அல்லது காணாமல் போன ஒரு ஆட்டை போல இருந்தாலும் உங்களை தேடி கண்டுபிடித்து தோள் மேல் சுமந்து கொள்ளி வர அவர் மிகுந்த ஆவலுடையவராய் இருக்கிறார். இன்றைக்கு நாம் கர்த்தரை நோக்கி பார்ப்போம். நம்முடைய ஜீவன், அவர் நம்முடைய ஆத்மா அவருடைய பார்வைக்கு அருமையாய் இருக்கிறது. பாருங்கள், சவுல் இதோ தாவீதை கொல்வதற்காக எத்தனையோ முயற்சி செய்தான். ஆனால் தாவீதோ எத்தனையோ முறை சவுல் தன் கரத்திலே அவன் அகப்பட்ட போதும் கூட அவனை ஒன்றுமே செய்யவில்லை, அவனை கொன்று போடவும் இல்லை. ஏனென்றால் அந்த சவுல் தேவனால் அபிஷேகப்பட்டவன் என்றும் ஆகையினாலே தாவீதின் பார்வைக்கு அவன் அருமையாய் இருந்தான். பிதாவின் பார்வைக்கு நாம் அருமையாய் இருக்கிறோம். காரணம் என்ன தெரியுங்களா? இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் நம்ம மேலே இருக்கிறது. இயேசுவின் ரத்தம் நம்மை மூடி மறைத்து காத்து வருகிறது. இன்றைக்கு கூட நாம் பல தவறுகளை செய்கிறோம். அந்த தவறுக்கு தண்டனை, அந்த பாவத்துக்கு தண்டனை மரணம்தான். ஆனாலும் கூட இயேசுவின் ரத்தம் நமக்காய் பரிந்து பேசுகிறதா இருக்கிறது. பிதாவுக்கு வலது பாதத்தில் வீற்றிருக்கிற இயேசு நமக்காய் பரிந்து பேசுகிறவராய் இருக்கிறார். ஆகினாலே நம்முடைய ஜீவனும் நம்முடைய ஆத்மாவும் அந்த பிதாவின் பார்வைக்கு இப்போது அருமையாய் இருக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நாம் அடுத்தது நாம் வாசிக்கிறோம் மூன்றாவது காரியம், அதுதான் சங்கீதம் நூற்றி முப்பத்தொம்போது பதினேழுல வாசிக்கிறோம், அவருடைய ஆலோசனைகள் அருமையாய் இருக்கிறது என்று. ஆம், தேவனே, உமது ஆலோசனைகள் எனக்கு எத்தனை அருமையானவைகள், அதன் தொகை எவ்வளவு அதிகம். அல்லேலூயா. அந்த இடத்துல நம்ம வாசிக்கிறோம், அந்த சங்கீதக்காரன் சொல்கிறோம், ஆண்டவரே உமது ஆலோசனைக்கு எனக்கு எத்தனை அருமையானவைகள். ஆம், மோசே தன் ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை இதோ எகிப்திலிருந்து மீட்டெடுத்து அவன் சமுத்திரத்தின் வழியாகவும் வனாந்தரத்தின் வழியாகவும் அவர்களை அழைத்து செல்வதற்கு பா பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசத்தை நோக்கி பிரயாணம் செய்யும் போது ஒவ்வொரு காரியத்திலும் இந்த மோசே தேவனிடத்தில் ஆலோசனை கேட்கிறவனாகவே இருந்தான். ஆகினால்தான் அவன் அவ்வளோ லட்சக்கணக்கான ஜனங்களை அவனை வழிநடத்த முடிந்தா இருந்தது. தேவ ஆலோசனையை பெற்று பார்வோனுக்கு முன்பாக அவன் அற்புதங்களையும் அதிசயங்களும் செய்ய முடிந்தது. ஆகினாலே நாம் அவருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடினாலே தேவன் நமக்கு ஆலோசனை கொடுக்கிறவராய் இருக்கிறார். எவன் ஒருவன் தேவ ஆலோசனை கேட்கிறானோ, எவன் ஒருவன் தேவன் ஆலோசனைக்காக காத்திருக்கிறானோ, அவன் தேவனுக்கு பிரியமாகவும் அவர் பார்வைக்கு அருமையுமாய் இருப்பார்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நான்காவது ஒரு காரியம் நாம் பார்க்கிறோம், எளியவர்களுடைய பாருங்க, சங்கீதம் எழுபத்தி ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டு பதிமூணு நீங்கள் வாசிச்சிங்கன்னா, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் விடுவிப்பார், பலவீனனும் எளியவனுக்கும் இறங்கி எளியவர்கள் ஆத்மாவை ரட்சிக்கிறார். எளியவர்கள் தேவனுக்கு பிரியமாயிருக்கிறார்கள். தேவனுடைய பார்வையில் எளியவர்கள் அருமையானவர்களாய் இருக்கிறார்கள். எளியவர்களாய் என்று கூப்பிடும்போது கர்த்தர் அவர்களுக்கு உதவி செய்கிறார், தயவு காட்டுகிறவராய் இருக்கிறார். ஆகையினாலே நாமும் கூட எளியவர்களுக்கு எதையாவது நாம் செய்தால், மத்தேயு இருபத்தைந்து நாற்பது சொல்கிறது, எளியவர்களுக்கு எதை செய்தாலும் தனக்கு செய்ததாகவே சொல்லுகிறார். அல்லேலூயா. நாம் எளியவர்களுக்கு ஏதாவது செஞ்சோம்னா நிச்சயமாக தேவ பார்வைக்கு நாம் அருமையாக இருப்போம். அது அவருக்கே செய்தது போல காணப்படுமாம். அல்லேலூயா. ஐந்தாவது காரியம், கீழ்ப்படிதலாய் நாம் இருந்தால் தேவனுடைய பார்வைக்கு நாம் அருமையாக இருப்போம். கீழ்ப்படிதல் உள்ளவர்களுக்கு தேவன் ஆண் அவர் தான் கிருபையை அளிக்கிறார். கீழ்ப்பு கீழ்ப்படிதல் உள்ளவர்களுக்கு பரிசுத்த ஆவியும் தேவன் அருளுகிறவராய் இருக்கிறார். கீழ்ப்படியும் போது தேவனுடைய பார்வைக்கு அருமையாய் இருப்போம். அல்லேலூயா. யோசுவா ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு விலகவும் இல்லை, ஆசாரிப்பு கூடாரத்திலே இருந்தான். ஆகினாலே யோசுவா மீது பிரியமாக இருந்தார். மோசேக்கு பிறகு ஆண்டவர் யோசுவாவை தேர்ந்தெடுத்து அந்த ஜனங்களை, இஸ்ரவேல் ஜனங்களை வழிநடத்த தெரிந்து கொண்டார். ஆகினால்தான் நான் மோசேயோடு இருந்தது போல யோசுவாவோடு கூட நான் இருப்பேன் என்று அவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். அல்லேலூயா. ஆகினால் யோசுவாவே நான் உன்னோடு கூட இருப்பேன்னு வாக்கு பண்ணினார். நீ உயிரோடு இருக்கிற நாள்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்றும் வாக்கு பண்ணினார். ஏனென்று சொன்னால் அவன் கீழ்ப்படுகிறவனாய் காணப்பட்டான். நாம் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாய் இருப்போம் என்றால் தேவன் நம் மீது பிரியமாயிருப்பார். அவர் பார்வைக்கு நாம் அருமையாய் நாம் இருப்போம். அல்லேலூயா. நம் ஆண்டவராய் இயேசு மரண பரியந்தம் பிதாவுக்கு கீழ்ப்படிந்து நடந்தாராம். அல்லேலூயா. ஆகினாலே நாமும் கீழ்ப்படிதல்களாக இருக்கணும். அப்படி கீழ்ப்படிஞ்சு நடந்தால் கிருபை தருவது மாத்திரமல்ல, பரிசுத்த ஆவியினாலே நம்மை அபிஷேகித்து நம்மை வல்லமையாய் பயன்படுத்துவார், வழிநடத்துவார், ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா. இந்த புதிய ஆண்டுக்குள்ளே நாம் பிரவேசித்திருக்கிறோம். நீங்கள் எதை குறித்தும் அச்சப்பட தேவையில்லை, கலங்க தேவையில்லை, திகைக்க தேவையில்லை. நீங்கள் கர்த்தருடைய பார்வைக்கு அருமையாக இருக்கிறபடினாலே நீங்கள் கனம் பெற்றவர்களாக இருக்கீங்க. நீங்கள் விசுவாசமுடையவர்களாக இருங்க. அவருடைய ஆலோசனையின்படியாக நீங்கள் நடங்க. உங்கள் ஜீவனை நீங்கள் ரட்சித்து கொள்ளுங்கள். உங்கள் ஆத்மாவை ரட்சிப்பு ஈடேற நீங்கள் பாதுகாத்து கொள்ளுங்கள். எளியவர்களுக்கு நாம் உதவி செய்வோம். எளியவர்களுக்காக நாம் ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். தேவனுக்கு முழு மனதோடு கீழ்ப்படிவோம். அதே போல் தேவனுடைய கிருபையும் பரிசுத்தாவியும் பெற்று நம்ம வாழ்வோம். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெற்றிகரமான ஒரு வாழ்க்கையாய் நம்ம இருக்க போகிறது. கர்த்தர் தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. அன்புள்ள இயேசுவே, ஆண்டவரே, இந்த காணொலியை காண்கிற ஒவ்வொருவரையும் நீ அபரிமிதமாய் ஆசீர்வதிப்பீராக. இந்த வருஷம் மிகுந்த ஆசீர்வாதமாகவும் சமாதானமும் சந்தோஷம் இருந்ததாக இருக்கட்டும். ஜெயமுள்ள ஒரு ஆண்டாக இருக்கட்டும். எல்லா சூழ்நிலையிலும் இவர்களோடு கூட இந்த வழி நடத்துங்கப்பா. செழிப்பு நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கட்டும் ஆண்டவரே. சுகம் நிறைந்த ஒரு ஆண்டாக இருக்கட்டும். கர்த்தர் இவர்களோடு கூட இருக்கிறீர். இம்மானுவேல் எங்களோடு கூட இருக்கிறீர் ஆண்டவரே. யெகோவா ஷம்மா எங்களுக்கோடு இருக்கீங்கப்பா. தடைகளை நீக்கப்படுகிற எங்களுக்கு முன்பாக கடந்து போகிறவராக இருக்கே ராஜா. உன் பிரசன்னத்தினால் எங்கள் நிரப்புங்க. நன்றி. எங்களை தாழ்த்து ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தை செபிக்கிறோம், வேண்டிக் கொள்கிறோம். காணிக்க கொடுத்த பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. ஆரம்பம் முதல் முடிவு வரைக்கும் எங்கள் வழிநடத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். நன்றி. இயேசுவின் நாமத்திலே பிதாவே, ஆமீன். என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவர் பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்மாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்கள் மறவாதே. சென்று சொல்வோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியம் சந்தோஷமாக இருக்கலாம் நம் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமீன், ஆமீன், ஆமீன். ஹல்லேலூயா. Praise Lord. God bless you everybody.